சட்டி காஞ்சதும் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பாவக்காவை கட் பண்ணி 1/4 மணி நேரம் உப்பு தண்ணியில் ஊற வச்சிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் இந்த பாவக்காவை சட்டியில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பாவக்காவை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாவக்காய் இந்த அளவுக்கு வதங்கிட்ட பிறகு வேறு பாத்திரத்தில் எடுத்துட்டு குழம்பு தாளிக்க வேண்டியது. பாவக்காய் புளி குழம்புக்கு 5 சின்ன வெங்காயம், 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகத்தை நல்லா உரல்ல வச்சு இடிச்சுக்கணும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடணும். வச்சதும் கருவேப்பிலை, இடிச்சு வச்ச வெங்காயம் அதில் போட்டு வதக்கிக்கணும். நல்லா கல் உப்பு போட்டு வதக்கணும். வெங்காயம் வதங்கிச்சு. ஒரு பெரிய சைஸு தக்காளியை அரைச்சி வச்சிருக்கேன். அதை ஊற்றி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலரிக்கணும். தக்காளி வதங்கிச்சு. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போடணும். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். தேவையான கல் உப்பு போட்டுக்கணும். வதக்கி வச்ச பாவக்காவை அதில் கொட்டிக்கணும். குழம்பு ஒரு கொதி வந்ததும் ஒரு சுண்டக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சிருக்கேன். அதையும் ஊற்றி பச்சை வாசனை போகிற அளவுக்கு குழம்பு கொதிக்கணும். குழம்பு கொச்சிச்சுங்க. கொத்தமல்லி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.